V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் விபத்து வலி மிகுந்ததாக குறிப்பிட்டுள்ளார். குஜராத் முதல்வர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் மீட்புப் பணி குறித்து பேசியுள்ளதாகவும் மீட்புப் பணியை விரைவுபடுத்தவும் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக பிரதமர் மோடி, அமைச்சர் அமித்ஷா மற்றும் மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் ஸ்ரீ ராம் மோகன் நாயுடு ஆகியோருடன் தொலைபேசியில் பேசியதுடன் அவர்கள் அகமதாபாத் செல்ல உத்தரவிட்டார். அதன்படி அமைச்சர்கள் இருவரும் அகமதாபாத் சென்றுள்ளனர்.